வணக்கம். தனுசு ராசி மார்கழி மாத ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் கிரகங்கள் மாற்றங்களால் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது வேலை சுமை, குடும்பச் சுமை, அதிகப்படியான அலைச்சலும் தரக்கூடிய அமைப்பில்தான் கிரகங்கள் இருக்கிறது. தனுசு ராசியான உங்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை நாம் அறிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்ற இரண்டே கால் நாட்களில் புதிதாக தொழில் செய்யக்கூடாது, புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது, புதிதாக யாரிடமாவது கடன் பெறுவது அல்லது கொடுப்பதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. குடும்பத்திலும் வேலை செய்கின்ற இடத்திலும் பேசும் வார்த்தை மிக கவனமாக இருக்க வேண்டும். வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. இதை தவிர்த்தால் சந்திராஷ்டம தினங்களில் பெரிதளவு துன்பங்களாக இருக்காது. சரி, இம்மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற பதினேழாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது மணி ஆறு நிமிடங்களுக்கு கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை விடியற்காலை நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கின்ற காலம் சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசியான உங்களுக்கு உங்களுடைய ராசி ஜென்ம ராசியிலே சூரிய பகவான் இருப்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது.
உங்களுக்கு இம்மாதத்தில் கோபம் சற்று அதிகமாக வரும். சூரிய பகவான் யார்? நெருப்பு கிரகம். ஏற்கனவே நீங்கள் எது செய்கிறது எது செய்யக்கூடாதுன்ற கோபத்தில் இருப்பீங்க. சூரிய பகவான் வர ஜென்மத்தில் வந்து அமர்றாரா, இன்னும் தேவையில்லாத குழப்பங்களாக இருக்கும். இம்மாதத்தில் கோபத்தை நீங்கள் மிகவும் கட்டுப்படுத்தி இருந்தால் பாதக பலன்கள் எல்லாமே சாதக பலன்களாக மாறும். சுக்கிர பகவான் இரண்டாம் ராசியில் இருப்பது தனலாபம் அதிகரிக்கும், குடும்பத்தில் சந்தோஷம், கோபம் இல்லாமல் இருந்தால் நல்லபடியாக இருக்கும். சனி பகவான் மூன்றாம் ராசியில் இருக்கிறார். சனி பகவானால் பாதகம் அல்ல. பயிற்சி நடந்ததுக்கு பிறகு தான் கொஞ்சம் கஷ்டம் வரும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து சனி பகவானால் உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்காது. ராகு பகவான் நான்காம் இடத்தில் இருப்பது சுகஸ்தானம் பாதிக்கும். தூக்கம் இல்லாத தன்மை, வேலை சுமை அதிகரிக்குது இல்லையா, அதில் தொல்லைகளாக இருக்கும். குரு பகவானை பொறுத்தவரையில் ஆறாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருப்பது, உங்கள் ராசிக்கு ஆறாம் ராசியில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருப்பதினால் இன்னும் இரண்டு மாதங்களில் வக்ர நிவர்த்தி பெறுவார். அதற்கு பிறகு பெயர்ச்சி காலங்களை நோக்கி அவர் செல்வதால் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் தனுசு ராசியான உங்களுக்கு நற்பலன்கள் நடக்க ஆரம்பித்துவிடும். செவ்வாய் பகவான் கடக ராசியில் நீசம் பெற்று வக்கரம் பெற்றிருக்கிறார். இப்போதான் மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, எட்டிலே அமர்ந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு மேச ராசியினுடைய அதிபதியும் விருச்சக ராசியினுடைய அதிபதியும் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கடக ராசியில் நீசம் பெற்று வக்கரம் பெறுவது உங்களுக்கு உடல் நலத்தில் பாதிப்பை கொடுக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு ஏதாவது சொந்த பந்தங்களோ தொழிலோ அல்லது சொத்தாலோ பிரச்சனை இருந்திருந்தால் இப்போ அது அதிகமாகும். ஆகையால் நீங்கள் கோவப்படாமல் பொறுமையாக இருந்தீங்கன்னாவே எல்லா கிரகங்களும் செய்வது உங்களுக்கு கோபத்தை அதிகப்படுத்தி அதனால் விரயங்களை கொடுக்கணும், மன கஷ்டங்களை கொடுக்கணும் என்பது தான் சூரியன் செவ்வாயினுடைய பலன்களாக இருக்கும். நீங்கள் பொறுமையாக இருந்தால் போதும். கேது பகவானை பொறுத்தவரையில் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். தொழிலில் பல மாற்றங்களை தந்திருந்தாலும் உங்களுக்கு கேது பகவான் இன்னும் சில மாதங்களில் பயிற்சி பெறுவார், நற்பலன்களை செய்ய ஆரம்பித்து விடுவார். சற்று பொறுமையாக இருக்கணும்.
புதன் பகவானை பொறுத்த வரையில் பனிரெண்டாம் ராசியில் இருப்பது நல்லதுதான். பெருசாக பாதகமெல்லாம் புதன் பகவானால் கிடையாது. ஆனால் பனிரெண்டில் புதன் பகவான் இருப்பது, புதன் மறைந்திருந்தால் உங்களுக்கு எது செய்து வெற்றி பெறணுன்ற மறைமுக சிந்தனைகள் இருக்கும். அதை முயற்சி செய்தால் வெற்றி பெறலாம். மார்கழி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்கள் கோபத்தை குறைத்து கொண்டு அறிவாற்றலால் சிந்தனை செய்து பொறுமையாக செயல்பட்டால் வேலை சுமை, குடும்ப சுமை, தேவையில்லாத குழப்பங்களிலிருந்து மீண்டு வந்து நற்பலன்களை பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.